ஏக்கா, மார்கழி மாதம் என்னைக்குக்கா பிறக்குது?
ஏன்டி?
ஏக்கா, கோலம்லாம் போடணும்லக்கா, அதான் கேட்டேன்.
தெரியல டி, வீட்ல போய் கேலண்டர் பார்த்து சொல்றேனே.
ஆ சரிக்கா.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் கோலம் போடுறதுக்கு கேட்டிங்களா, இல்லைன்னா கோயிலில் பொங்கல் இலவசமாக போடுவாங்களே அதுக்காக கேட்டிங்களா?
ஏ இளிச்சக்கா, ஆ என்ன உங்களை மாதிரி நான் நினச்சிட்டீலோ?
அடேங்கப்பா. சரி, அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு கோயில் இருக்கு, நான் மட்டும் போய் பொங்கல் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ இளிச்சக்கா, என்னையும் கூட்டு போவீங்களா?
எட்டி இவ்வளோ க்ளோஸ் அப்பில் வராத, கொஞ்சம் தள்ளி போ.
ஆ இப்போ சொல்லுங்க.
இப்போ யாரும் நான் கோயிலுக்கு பொங்கல்லாம் வாங்கணும் சாப்பிட்றது கேட்கலையே, கோலம் போடுறதுக்கு தான் கேட்டேன் அப்படின்ட்டு யாரும் சீன் போட்ட மாதிரி இருந்து.
அது கோலமும் போடணும், கோயிலில் பொங்கலும் வாங்கணும், அதான் கேட்டேன்.
தெரியும் டி, உன்னை பற்றி எனக்கு தெரியும்.
ஏக்கா, எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களோ?
ஊதா கலரு மண்டை.
ஏ இளிச்சக்கா, சும்மா இருங்க. வாமக்கா, வாங்கக்கா. என்னக்கா, என்ன விஷயம்? ஏக்கா, அரவிந்த் சாமிக்கு மொட்டை போடுறோம் பாத்துடுங்க. எல்லாரையும் அதான் கூப்பிட்டுட்டு போலான்னு வந்தேன்.
மொட்டையா? அந்த பயலுக்கு ஏற்கனவே 4 முடி தானே இருக்கு.
ஏக்கா, ஏற்கனவே 2 மொட்டை போட்டாச்சுக்கா. மூணாவது மொட்டை போடலான்னு தேவை குத்தம் ஆயிரம் பாத்தீங்களா? அதான் மூணாவது மொட்டையும் போட்டு விட்டலான்னு நினைக்கேன். ஆமாக்கா, அதுவும் சரிதான். 2 மொட்டை நிப்பாட்ட கூடாது பாத்துடுங்க, 3 மொட்டை போட்டு விட்டுறணும். எந்த கோயில்ல வச்சுக்கா போடுறியோ? ஏக்கா, திருச்செந்தூர் கோயில்ல வச்சுதான் போடுறோம் பாத்துடுங்க. எல்லாரும் வந்துருங்கண்ணே.
சாப்பாடு எதுவும் உண்டாமா?
தெரியல எலிச்சக்கா, அவிய அப்பா கிட்டவே கேட்கணும் பாத்துடுங்க. அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணல.
ஏக்கா, சாப்பாடு போடாட்டினாலும் சும்மா போயிட்டு வந்துருவோம்க்கா. திருச்செந்தூர் கோயில்லாம் பார்க்க எவ்வளோ அழகா இருக்கும், சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும்ல. கடல்லையும் கொஞ்சம் விளையாடலாம்.
சரிக்கா, அப்ப எல்லாரும் வந்துடுறோம். சரிக்கா, வாரேன். எல்லார் வீட்லயும் சொல்லணும் பாத்துடுங்க. முக்கியமா அந்த தலைவர்கிட்ட சொல்லணும். ஆ வாங்க வாங்க. எட்டி அப்ப அந்த பயலுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல?
என்னட்டி வாங்கி கொடுக்கணும்?
ஏக்கா, மொட்டை போடுறத பத்தியா துணி இல்லைன்னா அந்த பையனுக்கு ஏதாவது கிஃப்ட் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்லக்கா.
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ?
நானும் ஏதாவது கொடுக்கணக்கா. நல்ல நெட்டவள்ளியக்கா நெட்டவள்ளியக்கான்னு பாசமாக இருப்பான் அந்த பையன்.
சரிட்டி, அப்ப நான் வீட்டுக்கு போய் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்ட்டு. ஆமா, வெறும் கை விசிட் என்ன என்னன்னு போறது.
சரி, அப்போ எல்லாரும் இடத்த காலி பண்ணுவோம், போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வருவோம்.
சரிக்கா, அப்ப சாயந்தரம் எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து போயிருவோனே.
சரிட்டி சரிட்டி, எல்லாம் முடிச்சுட்டு போன பண்ணு. அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து பிக்கப் பண்ணிக்கோ, சரியா?
ஆ சரிக்கா, பாப்போனே. தலைவரே, தலைவரே.
அடடா, வாங்க வாங்க வாங்க.
காமாட்சி அக்கா, தலைவர் இல்லையா?
இந்த இருமா, வர சொல்கிறேன். ஏங்க ஏங்க.
என்ன காமாட்சி?
இங்க உங்களை பார்க்குறக்கு பாமா வந்திருக்கா.
வாங்கம்மா, ஏதாவது பஞ்சாயத்து பண்ணணுமா?
உங்க வீட்டுக்கு வந்தாலே பஞ்சாயத்து தானோ?
சே, இந்த அவமானம் நமக்கு தேவையா? என்ன விஷயமா வந்தியம்மா, சொல்லுங்க.
தலைவரே, என் மவன் அரவிந்த் சாமிக்கு மொட்டை போடுறோம் பாத்துடுங்க, திருச்செந்தூர் கோயில்ல வச்சு. நீங்க குடும்பத்தோட வந்துருங்க, அதை சொல்றதுக்கு தான் வந்தேன்.
நானே கையில ஒத்த பைசா இல்லாம இருக்கேன், இதுல இந்த செலவு வரையா? ஆ சரிம்மா, வந்துடுறேன் என்ன.
காமாட்சி அக்கா, நீங்களும் வந்துருங்க.
ஆ கண்டிப்பாம்மா.
சரி தலைவரே, வாரேன். ஏ கீதா, உமா ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கீங்களா?
ஏன்க்கா கடையில் எதுவும் வடை எதுவும் மிச்சமாயிட்டா தரலன்னு பாத்தீலோ?
இவ எப்ப பார்த்தாலும் ஓசில வாங்கி திங்கலான்னு தான் அலைவா போல. இல்லட்டியம்மா, வேற ஒரு விஷயமா பார்க்கலான்னு வந்தேன். என்னன்னு சொல்லுங்கக்கா. அவசரமா ஒரு இடத்துக்கு போறோம் பாத்துடுங்க. வேற ஒண்ணும் இல்லம்மா, அரவிந்த் சாமிக்கு மொட்டை போடுறோம், எல்லாரும் வந்துருங்க என்ன குடும்பத்தோட. ஆ சரிக்கா, வந்துடுறேன். எங்க போடுறிய? எம்மாடி, திருச்செந்தூர் கோயில்ல வச்சுதான் போடுறோம், வந்துருங்க என்னம்மா. ஆ சரிக்கா, வந்துடுறேன். என்ன லட்சுமி அக்கா வீட்ல மட்டும் சொல்லணும், அவ்வளவுதான். வேற எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. ஏட்டி நீ வருவதானே?
தெரியல உமா, ஏதாவது வாங்கி கொடுக்கணுமோ?
ஆமாடி, அந்த பயலுக்கு ஏதாவது துணி இல்லைன்னா பொம்மை அப்படி ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கேன்.
வீட்டில் ஏதாவது வாங்கி வச்சது இருந்தேன்னா எடுத்து கொடுத்துருவோம். வேற என்ன செய்ய, கையில் காசு இல்லையே. சரி உமா, நீ போகும்போது சத்தம் கட்டுனே, நானும் வாரேன்.
ஆ சரி டி. நல்ல பூ பூத்திருக்கு, பூ மாதிரிக்கு நல்ல தலை சீவி வச்சு விட்டுற வேண்டியதான். லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. என்ன பாமா? ஏக்கா, அரவிந்த் சாமி பயலுக்கு மொட்டை போடுறேன்க்கா, வந்துருங்கண்ணே. அப்படியா? எத்தனை மணிக்கு எங்க வச்சு போடுறிய? ஏக்கா, நம்ம கோயில் தான்க்கா, திருச்செந்தூர் கோயில்ல சாயந்தரம் போடுறோம், வந்துருங்கக்கா. ஆ சரிம்மா, வந்துடுறோம். ஒரு வழியா எல்லாரையும் சத்தம் காட்டியாச்சு, எல்லாரும் வந்துருவாவோ. வீட்டுக்கு போய் இந்த பையல குளிப்பாட்டி கோயிலுக்கு எடுத்துட்டு போவோம். எம்மா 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 எம்மா, ஏட்டி பூ மாதிரி என்ன இத்தனை எம்மா போடுற? எம்மா என்ன சொல்லிட்டு போறாவோ? அரவிந்த் சாமிக்கு மொட்டை போடுறாவலாம் சாயந்தரம், வாங்கன்னு கூட்டிட்டு போறாவ. சாலி சாலி. ஏட்டி, அவனுக்கு மொட்டை போடணும்னா உனக்கு என்னத்த சாலி? எம்மா, அவன் என்ன 4 முடிய வச்சுட்டே பிள்ளைகள்கிட்ட சீன் போடுவான். இப்ப மொட்டை வேற போட்டு விட்டாவளா, அப்ப நான் எப்படி சீன் போடுவான்? அத நினைச்சுதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. சரி நீ வாரியா எப்படி? அம்மா போவேன். எம்மா வாரேம்மா. சரி அப்ப குளிச்சுட்டு கிளம்புனே, போவோம். மொட்டை மண்டை ரெடியா, கொட்டடிக்க வாரியா?
இழிச்சக்கா, ஃபோனை போட்டு அவசரமா வர சொன்னியோ? இந்த மழையில எங்க போறோம்?
எட்டி நெட்டூஸ், என் பெரியம்மா மவளுக்கு குழந்தை பிறந்திருக்கு பத்துக்க, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கோம் இப்போ பார்க்கறதுக்கு.
எக்கா இந்த மழையிலையாக்கா போனோம்? நாளைக்கு கூட போலாம்ல.
ஏட்டி நான் கிளம்பிட்டேன் டி. கிளம்பி பைக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வைக்க போகிறேன். மழை வந்துட்டு என்ன செய்யறது, அப்புறம் மேக்கப்லாம் வேஸ்ட்டு தானே, அதான் சரி போயிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு ஒன்று கூப்பிட்டேன். இந்தாட்டி கொடை எடுத்துட்டு வந்திருக்கேன், பின்னாடி இருந்து கொடை பிடிச்சிக்க சரியா?
எக்கா நான் உங்களை பிடிப்பனா கொடைய பிடிப்பனா?
ஏட்டி நீ என்னையும் பிடிச்சிக்க கொடையும் பிடிச்சிக்க, கீழே விழுந்துடாத.
சரி, வீட்டில் சும்மா கிடக்குறதுக்கு இந்த மழையில நனைகிறதும் ஒரு சுகம் தானே.
ஆமாட்டி ஆமாட்டி, மேகம் கருக்காதா பெண்ணே பெண்ணே, சாரல் அடிக்காதா பெண்ணே பெண்ணே,
இங்க மாண்டஸ் புயல் அவன் அவனை தூக்கிட்டு போற நிலைமையில இருக்கு. வீலுக்கு மேகம் கருக்காதாம்ல, வண்டியை ஓட்டுங்காமா.
ஏட்டி டிசம்பர் மாசம்னாலே அப்படிதான் டீ இருக்கும். புயல் வரும், நிலநடுக்கம் வரும், மழை வரும், வெயில் அடிக்கும், எல்லாமே வரும் டீ டிசம்பர் மாசம்னா.
ஆமாக்கா ஆமாக்கா.
ஏட்டி இந்த பையன் நம்ம ஜப்பான் மண்டை மாதிரி இருக்கு.
ஏக்கா மாதிரியெல்லாம் இல்லக்கா, அது நம்ம ஜப்பான் மண்டையன் தான்.
பையன் உள்ள எவ்வளோ சின்சியரா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி இருக்குது பாரேன்.
இளிச்சத்த நெட்டவள்ளியக்கா,
ஏல ஜப்பான் மண்டையா, அந்த மலையில இங்க உட்காந்துருக்கே என்ன?
நெட்டவள்ளியக்கா, நெட்டவள்ளியக்கா, பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல.
என்ன ஒரு மாணவன் ச்சே, இந்த காலத்துல இப்படி ஒரு பையனா?
ஏல எல்லா மாவட்டத்துக்கும் லீவ் விட்டுருக்காவளே, மழை வருது புயல் அடிக்குதுன்னு. கோவை மாவட்டத்துக்கு விடலையா?
நானும் 8:30 வரை நியூஸ் பார்த்தேன் நெட்டவள்ளியக்கா. கோவை மாவட்டம் லீவுன்னே சொல்லல, அதான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டேன்.
சரில சரில, இல்ல வண்டியில ஏறி அத்தை அந்த பக்கமா தான் போறேன், உன்னை ட்ராப் பண்ணிட்டு போறேன் என்ன?
இளிச்சத்த, உங்களுக்கு காலே எட்டல, நீங்க எப்படி என்ன டிராப் பண்ணுவியோ?
இளிச்சக்கா உங்களுக்கு இந்த அவமானம் தேவையா?
அட சிலுவண்டி, இல்ல ஏறி. அத்தை கால் எட்டாமலேயே பைக் ஓட்டுவேன், ஒத்த கை விட்டு பைக் ஓட்டுவேன், தலைகளை நின்று பைக் ஓட்டுவேன். நீ பார்க்கத்தானே போற, ஏறு.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் உயிரோட இருந்தா பாப்போன்னே. வாழ அக்கா மடியில உட்காந்துக்க.
ஏட்டி நெட்டூஸ், இவ்வளோ டீசெண்டா என்ன யாரும் கேவலப்படுத்தினது இல்லட்டி.
தெரிஞ்சா சரிதான்.
ரெடியா? ஆரம்பிக்கலாமா?
போலாம் ரைட்.
ட்ரூன் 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 ட்ரூன்.
இளிச்சத்த, வாயில வண்டி ஓட்டக்கூடாது. இந்த வண்டியை ஓட்டுங்க, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாகுது. லேட்டா போனா டீச்சர் முட்டிக்கால் போட வச்சிருவாவோ.
ஏலே, நாங்க படிக்கும் போதெல்லாம் டேபிள் கடியில குனிய வச்சு உட்கார்ற இடத்துலயே போடும் அவளை ஸ்கேல தூக்கிட்டு. இப்பெல்லாம் அப்படி கிடையாதோ.
இளிச்சத்தை நிறைய வாங்கியிருப்பிய போலயே.
ஆமால ஜப்பான் மண்டையா, அந்த காலத்துல நான் லேட்டா போனாலும் ஆனா மொத ரேங்க் எடுத்துருவேன் பாத்துக்க.
ஏக்கா அப்படியா? சொல்லவே இல்லை. ஓ, எத்தனை பேர் படிச்சாவோ உங்க கூட?
நான் ஒரு ஆள் தான் டி.
ஏதாவது சொல்லிட போறேன்.
சொல்லு டி, இந்த அக்கால உனக்கு பாராட்டணும்னு தோணுதா? ஏதாவது சொல்லு, பாராட்டு.
அதுவா, ஒருத்தன் எருமை மேய்ச்சிக்கிட்டே பெருமையா சொல்லிட்டு இருந்தானா, அந்த மாதிரி இருக்கு உங்க கதை.
Oh my god, great insult.
இளிச்சத்த இளிச்சத்த, எனக்கு அவசரமா ஒண்ணுக்கு வருது.
ஏல அரவிந்த் சாமி, பைக்ல ஏறி 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள என்னெல்லாம் ஒண்ணுக்கு?
இளிச்சத்த, ஆத்திரத்தை கூட அடக்கிடலாம், மூத்திரத்தை அடக்க முடியாது.
ஏல அரவிந்த் சாமி, அக்கா மடியில தான் உட்காந்துருக்கா, சரி நம்ம அக்கா தானே அப்படின்னு நினைச்சு எதுவும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு இருந்து விட்டுறாதல.
வாங்க நெட்டவள்ளி அக்கா, அவசரமா வருது, ஒரு ஓரமா நிப்பாட்டுங்க.
சே, இந்த ரோட்டு வழியா வந்தது ஒரே தண்ணியெல்லாம் கிடக்கு.
ஏ இளிச்சக்கா, மெதுவா போங்கன்னே, காத்து பலமா அடிக்கி கொடை மேலே இழுக்குது பார்த்துடுங்க.
ஏல அரவிந்த் சாமி, ரோடெல்லாம் தண்ணியா கிடக்கல, இதுலயே ஒண்ணு கடிச்சு விட்டுறியா?
போங்க இளிச்சத்த, நான் பள்ளிக்கூடத்துல போயே போய்க்கிறேன்.
ஆ, இது நல்ல பையனுக்கு அழகு.
ஏ இளிச்சக்கா இளிச்சக்கா, காத்து பலமா அடிக்குது போலயே, கொடை மேல இழுக்குது.
ஏட்டி, கெட்டியா பிடிச்சு கட்டி. அதாவது மக்களை பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டத்தில் வலது பக்கத்திலிருந்து இடது பக்கத்திற்கு காத்து பலமாக வீசுவதால் குடை மேல் நோக்கி பறக்கிறது.
ஆமா, இப்ப இந்த நியூஸ் ரொம்ப முக்கியம். ஏக்கா, 10ல தானே போறியே?
ஏட்டி, 10ல தான் டி போறேன்.
ஏக்கா, கொடை என்ன இழுக்குதுக்கா மேலே. ஏல அரவிந்த் சாமி, இளிச்சத்தையும் பிடிச்சிக்கண்ணே.
ஆ சரிக்கா.
ஏட்டி, நீ மட்டும் காத்துல பறந்து போயிட்டேன்னு வச்சுக்கியா, சன் டிவி நியூஸ்ல வருவல்ல, அதிகமான காற்றழுத்தம் காரணமாக குடை பிடித்து கொண்டு சென்ற நெட்டவள்ளி வானத்தில் பறந்து கொண்டிருக்கிறார். காற்றழுத்தம் எங்கு குறைவாக இருக்குமோ அங்கு தரை இறங்குவார். இப்படிக்கு சன் டிவி செய்திகள்.
ஆமா, ரொம்ப முக்கியம்.
<laughs> ஏட்டி, எனக்கு ஆசையா இருக்குட்டி, ஒரு வாட்டி பறந்து காட்டேன்.
ஏ இளிச்சக்கா, எதுக்கு இப்ப லூசு மாதிரி சிரிக்கியோ?
ஏட்டி, வேற ஒண்ணும் இல்ல, நீ கொடையை பிடிச்சிட்டு பறந்து போற மாதிரி கனவு கண்டேன் டி, இமேஜினேஷன். அதான் சிரிப்பு சிரிப்பா வருது. கொஞ்சம் நினைச்சு பாரேன், நீ மட்டும் அப்படி கொடையை பிடிச்சிட்டு பறந்து போனீன்னா கோவையில் அற்புத நிகழ்ச்சி, குடை பிடித்து சென்ற நெட்டவள்ளி காற்றழுத்தம் காரணமாக வானத்தில் மிதக்கிறார். எங்கு காற்றழுத்தம் குறைவாக இருக்குமோ அங்கு தரையிறங்குவார். இப்படிக்கு சன் டிவி செய்திகள்.
ஏல அரவிந்த் சாமி, நீயும் கூட சேர்ந்து சிரிக்கியா சிரா? கவலைப்படாதீங்க, நான் அப்படி காத்துல போனேன்னா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இழுத்துட்டு தான் போவேன். மூணு பேருமா சேர்ந்து மிதப்போனே, அப்பதான் நல்லா இருக்கும் சன் டிவி செய்தியில போடுறதுக்கு. கோவையில் அற்புத நிகழ்ச்சி, ஒரே கூடையில் மூன்று பேர் மிதக்கின்றனர் காற்றழுத்தம் காரணமாக. இது எப்படி இருக்கு?
ஏட்டி, கொடை கிழிஞ்சிரும் டி, நீ மட்டும் போ சரியா, நாங்க பைக்கில் வரோன்னு. இல்ல அரவிந்த் சாமி, அத்தையை பிடிச்சுக்க.
நெட்டவள்ளி அக்கா, நெட்டவள்ளி அக்கா, அப்படி மேல போனீங்கன்னா எங்க பள்ளிக்கூடம் லீவா இல்லையான்னு பார்த்து சொல்லுவீங்களா?
ஆ சொல்றேன்ல சொல்றேன். உன்னை இவ்வளவு நேரம் மடியில வச்சு தூக்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? எனக்கு இதுவும் வேணும், என்னமும் வேணும்.
ஏட்டி, ஆனா நான் பண்ண இமேஜினேஷன் அதான் டீ, கற்பனை நல்லா இருக்கு டீ. கொடையில பறந்து போறது பாராசூட்டு மாதிரியே இருக்கும்னே.
ஆமா ஆமா, இருக்கும்ல, பறந்து போறது நான் தானே.
போதும் போதும், அண்ணாக்க பார்த்து வானத்தை பார்த்து சிரிச்சது போதும். ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுங்க.
ஏட்டி, எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த சாம்பாரை வச்சிட்டோம்.
ஆமாக்கா, ஆனால் என்ன கிச்சன் தான் கொஞ்சம் நாறி போச்சு. அந்த அண்ணன் நல்லா நீட்டாக வச்சிருந்தாவோ, நீங்கள் சமைக்கிறேங்கிற பேரில் குப்பையாக ஆக்கி போட்டியோ.
ஏட்டி, ஒரு நல்ல விஷயம் செஞ்சா நாலு கெட்ட விஷயம் நடக்க தான் செய்யும். You don't worry.
ஏட்டி, ஓ மருமவா சமைக்கவே தெரியாதுன்னு நினைச்சோம், நல்லா சமைச்சு விட்டாளே.
ஆமா கனகா, நல்ல மணமா இருக்கு. இன்னைக்கு ஒரு பொடி பொடிச்சிட வேண்டியதான். ஏட்டி, அதெல்லாம் புருஷ் பாத்துக்கும். ஒரு நாள் தானே, எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுரும். Don't worry.
இந்த ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்பா காதுல இருந்து ரத்தம் வருது எனக்கு.
சரிட்டி விடு. பங்கஜ குட்டியை வர சொன்னோம்ல, வந்துருவாளா?
வருவாவோன்னு நினைக்கேன், தெரியல.
சரி, எல்லாரையும் சாப்பிட கூட்டுருவோமா?
ஆமா கூப்பிடுங்க, எல்லாருக்கும் சாப்பாடை போட்டு கடைசியா நம்ம சாப்பிடுவோனே.
ஏட்டி, கடைசியா சாப்பிடுவோம்னு பேசுறாள்வளே, நம்மளாம் உயிரோட இருக்குமான்னு பார்த்துட்டு கடைசியில சாப்பிடுவாள்வளோ
தெரியலையே. இரு, முழுசா என்ன பேசுறாளுன்னு கேப்போம்.
எதுக்குட்டி, மொத ஆளா சாப்பிட்டா நிறைய சாப்பிடலாம்ல, வயிறு நிறையா.
ஏ லூசு இழிச்சக்கா, உங்களுக்கு இதில் உள்ள ட்ரிக்கே தெரிய மாட்டேங்கி.
என்னடி ட்ரிக்கு?
ஏ இழிச்சக்கா, மொதல் சாப்பிட்டோன்னு வச்சுடுங்க, நமக்கு அடுத்து சாப்பிட்றவங்களுக்கு நம்ம குழம்பு வைக்கணும். அது நம்ம தேவையா? அது நம்ம வயிற்றுக்கு பத்தவும் பத்தாது முதல்ல சாப்பிட்டா. இதே இது கடைசியில் சாப்பிட்டோன்னு வச்சுடுங்க, சட்டிக்குள்ள போட்டு வரசி கூட திங்கலாம். அது ஒரு நல்ல சுகமாக இருக்கும் பார்த்துடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, இப்படி ஒண்ணு இருக்கோ?
ஆமாக்கா, மொதல் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம் பத்திலா, அதை விட கடைசியில் உட்காந்து எல்லா சோத்தையும் போட்டு அந்த பானைக்குள்ள போட்டு விரவி திங்கிறது தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. வயிறும் ஜம்முன்னு நிறையும்.
ஓஹோ, இப்படிதான் டெய்லி உன் வீட்ல சாப்பிட்டுட்டு இருக்கியோ?
ஏக்கா டேலியெல்லாம் இல்லைக்கா, இந்த சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வைக்கிற அன்னைக்கெல்லாம் இப்படி தான் செய்வேன் பார்த்துடுங்க. ஆமாம், கடைசியில் தான் உட்காந்து சாப்பிடுவேன்.
ஓஹோ, இப்படி ஒரு ட்ரிக் இருக்கா? இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே. ஆமாட்டி, இன்னைக்கு நம்மளும் ஒரு கையை பார்த்துருவோம். ஆமா ஆமா, மொத அவ்வளவு சோறு போடும்போது ஒரு ரவுண்டு சாப்பிட்டுருவோம். பிறகு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு எந்திரிச்சதுக்கு அப்புறம் அதை தூக்கிட்டு போய் கொல்லப்புறத்துல உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் தனியா சாப்பிடுவோம்னே. சரிடி சரிடி, வா போவோம்.
சரிட்டி வா, அப்ப போவோம். எல்லாருக்கும் சோத்த போடுவோம், மணி ஆயிட்டுல.
ஆமாக்கா வாங்க போவோம். ஏக்கா நான் இங்கே உட்காந்துக்கிடுறேன், நீங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுங்கண்ணே.
ஏன் டி நீ வரலையா?
இல்லைக்கா, ரொம்ப நேரமாக அந்த சாம்பாரை போட்டு வச்சது ஒரே கறக்கமாக இருக்கு, இல்லை உட்காந்துக்கிறேனே.
சரிட்டி சரிட்டி. புருஷ் புருஷ், சாப்பாடு ரெடி. புருஷ், my dear புருஷ், எல்லாம் ரெடி, சாப்பிட வரலாம், வாங்க சாப்பிடலாம். ஒரு தடவை நம்ம எல்லா ஐட்டமும் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். இது கொத்தவரங்காய் கூட்டு, இது நம்ம கஷ்டப்பட்டு வச்ச சாம்பார், இது உருளைக்கிழங்கு சிப்ஸு, இது என்ன கர்மனே தெரில, நம்ம தான் வச்சோமோ. சரி, ஏதாவது பேர் வைப்போம்.
என்ன வைக்கலாம், சாப்பிட்டு பார்த்துட்டு வைக்கலாம். அப்புறம் இது என்னது ரவுண்டா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு. ஆமா, அதுல ஒரு கருணக்கிழங்கு இருந்துல்ல, அதை வெட்டி மீன் துண்டு மாதிரி பொரிச்சு வச்சிருக்கேன். 1 2 3 4 5 5. எல்லாம் கரெக்டா இருக்கு.
ஏ இழிச்சக்கா, என்ன தண்ணிட்டு இருக்கியோ?
ஏட்டி நம்ம செஞ்ச டிஷ்ஷு அதான் டீ டிஷ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு எண்ணி பார்த்தேன்.
கரெக்டாக தான் இருக்கு. நானும் எண்ணி பார்த்தேன். போங்க போங்க, எல்லாரையும் சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
நாங்க வந்துட்டோம். ஹே மாமியார் கிழவியோ, நான் உங்களை கூப்பிடவே இல்லையே. நீ கூப்பிடாட்டினாலும் நாங்க வருவோம். ஏ அப்பா, ரெண்டும் சரியான இடம். கொடமா சாப்பிடுற கேக்குடி குடம். ஷொப்பா, நானே ஆல்ரெடி டயர்ட்ல இருக்கேன். சமைச்சி உட்காருங்க, சாப்பாடு போடுறேன். ஏட்டி ஏதோ சொல்லுதா பாத்துக்க, ஒரு அளவும் கேட்கல. உனக்கு எதுவும் கேக்குதா?
இந்த எல்லா சாப்பாடையும் நம்ம ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்றாடி.
ஏட்டி என்னதான் பாசம் இருந்தாலும் எல்லாத்தையும் நம்மளே சாப்பிட முடியுமா? கொஞ்சோண்டு மிச்சம் வச்சிருவோன்னு.
சரிடி.
இந்த நண்பி நண்பியே
ஃபர்ஸ்ட் சோறு திம்போடி, அப்புறமா கொண்டாடுவோம், சரியா?
ஆமா ஆமா, வயிறு கையாமையா கையாமையான்னு கத்துடுவா. ஏட்டி ரெண்டு கிழவி ஏதோ பெருசா பிளான் பண்றது போலயே.
விடுங்கக்கா, ஒரு நாள் தானக்கா, நல்லா சாப்பிட்டு போட்டோம் நம்ம பேரை சொல்லி.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன மணமா வச்சிருக்கா.
ஆமாடி, இத்தனை நாள் உன் மோய் சமைச்சானே, இந்த வாசனை வந்துச்சா பாத்தியா உன் மருமவளே?
சரி சாப்பிடுங்க, நான் போய் புருஷ கூப்பிட்டுட்டு வாரேன். ஏட்டி உன் கேமராவை அந்த ரெண்டு கிழவி மேலையும் வையி, சரியா? எல்லாத்தையும் போட்டு தின்னுட்டு போயிட போறாள்வோ.
ஏக்கா செல்லு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே.
ஏட்டி லூசு லெப்ப, உன் கண்ணை தான் கேமரான்னு சொல்லுறேன், சரியா?
ஆமாம் போங்க, அது ஏற்கனவே துரு பிடிச்ச பேருக்கு நானே கண்ணாடி மாட்டிட்டு அலையிறேன். போங்க போங்க, பார்த்துக்கிறேன்.
இளிச்சக்கா, ஏ இளிச்சக்கா.
ஏட்டி பங்கஜ குட்டி வந்துட்டா போலயே.
ஆமாக்கா, அப்படிதான் சத்தம் கேட்குது.
ஏக்கா சமையல்லாம் செஞ்சுட்டீங்களா?
அடட பங்கஜ குட்டி, வா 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 வா.
ஏக்கா ஒரு வழியா எப்படியோ கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சுட்டோம்க்கா.
பரவாயில்லையே, நிறைய ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கீங்களே.
பங்கஜ குட்டி ஒரு வாய் சாப்பிடு வரியா?
ஏக்கா வியானாக்கா, இப்பதான் முருங்கைக்காய் சாம்பாரை வச்சு சாப்பிட்டுட்டு வாரேன் பாத்துடுங்க வீட்டுல. சரி நீங்க சமைச்சது என்ன தெரியலையே, சரி நம்மளாவது குழம்பு கொண்டு வந்து கொடுக்கலாம் என்னன்னு பார்த்துட்டு வருவோம்னு தான் வந்தேன்.
ஏட்டி நீ ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு டி எனக்கு. I love you D.
Ah love D love D. எதுக்கு சிரிக்கியோ?
இல்லை பங்குச்சக்கா, உங்க இங்கிலீஷை பார்த்து எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஏட்டி நம்ம அந்த காலத்து ஒன்னாம் கிளாஸ். ஆமா அப்படியே இருக்கும்.
சரி டி, வந்துட்டேன் இவ்வளவு தூரம், வாட்டி ஒரு வாய் சாப்பிட்டுட்டி என் கையால.
ஏக்க வயிறு ஃபுல்லா இருக்கு பாத்துடுங்க. ஆமா சரி கொஞ்சமா சாப்பிடுறேன், சொத்தோட வைங்க என்ன. ஏட்டி நெட்டவள்ளி நீ வாரியா?
இல்லக்கா, நீங்க சாப்பிடுங்கக்கா. நாங்க தானே சமைச்சோம் பத்தில. அது சமைக்கும் போது 4 கரண்டி 5 கரண்டின்ட்டு வயிற்றுக்குள்ள போட்டாச்சு. ஆமா, டேஸ்ட் பாக்குறேங்கிற பேர்ல 4 கரண்டி 5 கரண்டி மோந்து மோந்து குடிச்சாச்சு. அது ஒரே மந்தமா இருக்கு. நீங்க சாப்பிடுங்கனாக்கா, நான் கடைசியில சாப்பிடுறேன்.
அப்படியா டி? சரி சரி. இளிச்சக்கா, உங்க வீட்டுக்காரர் எங்க? அவிய சாப்பிட வரலையா? பிள்ளை எங்க?
பங்கஜ குட்டி புருஷுக்கு ஒரே காலையில இருந்து வயித்தால் அடுப்பு. ஆமா, அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அதான் இந்த மாமியார் கிழவிகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பாடை போட்டுருவோம் அப்படின்னு போட்டிருக்கேன்.
சரிக்கா, சரி சரி
சரி, நீ உட்காரு வா. அடடே, பஞ்சாமிர்தம். எம்மா சாப்பிட வந்தியம்மா? இல்ல, கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கா.
ஆமாக்கா, சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாவோ சரி அப்படின்ட்டு வந்திருக்கேன், பாத்துடுங்க.
சரிம்மா சரிம்மா. என் மருமவ சமைச்சிருக்கா சாப்பிடுன்னு. மத்த எல்லாரும் பேசினாலும் காது கேக்குது, நாம பேசினா மட்டும் எதுக்கு காது கேட்க மாட்டேங்கி? என்னன்னு தெரியலையே. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் ஒரு கிண்டு கிண்டணும் காதுக்குள்ள. ஆமா, அழுக்கு ஏதாவது அடைச்சிட்டு இருக்கோம் காதுக்குள்ள. அதான் நம்ம பேசுறது எதுவுமே கேட்க மாட்டேங்குது. ஒரு கிண்டு கிண்டி விட்டோம்னா காது நல்லா கேட்கும். பங்கஜ குட்டி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஏன் இளிச்சக்கா, இவ்வளவு சாப்பாடு எதுக்குக்கா போட்டியோ? நான் இப்பதான் வீட்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தேன், எனக்கு சாப்பிடவே முடியாதுக்கா.
ஏட்டி சும்மா சாப்பிடு, ஒன்றும் செய்யாது.
ஆமாக்கா, ஃபர்ஸ்ட் தடவை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சிருக்கோம்க்கா. எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சோம் தெரியுமா? எங்களுக்கு தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கக்கா, அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஞம் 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 ஞம். ஐயே, சாம்பார் ஒரே கசப்பாலாம் இருக்கு. இது என்னத்தை போட்டு வச்சாவளோ தெரியலையே. கூட்டு ஒரே உப்பெல்லாம் இருக்கு. இங்க ரெண்டு பேரும் என்னென்ன சாப்பிடுறாவோ? காலையில பல்லு ஒழுங்கா வளர்க்கலன்னு நினைக்கேன், கசப்பு கசப்பா தெரியுது.
என்ன ஒரே கசப்பா இருக்கு, என்னத்தை போட்டு வச்சாலும் தெரியலையே. மறுபடியும் மூட்டை பூச்சிக்கு மருந்து கலந்துட்டாளோ?
ஐயே பாவம், ரெண்டு பேரும் வயசான காலத்துல என்னென்னு சாப்பிடுறாவளோ தெரியலையே. சரி, அவிய மருமவ வச்சது அவியலே சாப்பிடுறாவே. கண்ணை மூடிட்டு நாமளும் சாப்பிடுவோம். ஏதாவது குறை சொன்னா மனசு கஷ்டப்படும். முத தடவையே சமைச்சிருக்காவுல்ல, கண்ணை மூடிட்டு சாப்பிடுவோம்.
ஏட்டி பங்கஜ குட்டி எப்படி இருக்கு?
ஏக்கா ரொம்ப அருமையா இருக்குக்கா.
அப்படியாட்டி? இந்த சாம்பாரை கொஞ்சம் ஊத்தி பாப்போமோ? ஏட்டி இந்த சாம்பாரை கொஞ்சம் ஊத்தி சாப்பிட்டு பாரு.
வேண்டாக்கா, இதுவே நல்லதா இருக்கு, நான் இதையே சாப்பிடுறேன்.
இல்லட்டி, இதுல மிச்ச கிடந்த காய்கறி எல்லாம் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி வச்சிருக்கேன். ஆமா, டேஸ்டா இருக்கு பாத்துக்க. கொஞ்சம் ஊத்தி சாப்பிடேன்.
வேண்டாக்கா வேண்டாக்கா, இதுவே வயிறு நிறையிற மாதிரி தான் இருக்கு, வேண்டாக்கா.
அப்படியாட்டி? சரி வேண்டான்னா விடு. ஏட்டி வேற எதுவும் சாப்பிடுறியா? கருணக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்கேன், ஏதாவது வேணுமா?
வேண்டாக்கா வேண்டாக்கா, இதுவே வாய் நிறைய இருக்குக்கா, போதக்கா.
சரிட்டி சரிட்டி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஃப்ரெண்டு கிழவியோ ஏதாவது வேணுமா?
ஆத்தாடி, அவ பக்கம் திரும்பியே பார்க்க கூடாதுப்பா, என்னத்தையாவது போட்டு கொன்னுருவா. இதுவே அப்படிதான் இருக்கு.
என்ன இந்த கிழவி கேட்டா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு வர வர நம்ம மேல மரியாதையே இல்ல. மாமியார் கிழவியோ உங்களுக்கு ஏதாவது வேணுமா? வேண்டாமா வேண்டாமா. என்னாச்சு இந்த ரெண்டு கிழவிகளுக்கும்? வேணுமான்னு தானே கேட்டோம். ஏதோ இது இலையில இருந்து புடுங்கி திங்க வந்த மாதிரி தான் ரெண்டு மூஞ்சி திருப்பிட்டு உட்கார்ந்துருக்குதுவே. பங்கச்ச குட்டி நல்லா சாப்பிடுவா, அவளுக்கு கொஞ்சம் வீட்டுக்கு கொடுத்து விடணும் பாத்திரத்துல போட்டு.
ஆத்தி பாத்திரத்துல வர தராவலாம்ல, ஓடிடுவோம் சொல்லாம கொள்ளாம.
என்ன டீ கீழே குனிஞ்சு ஏதோ பேசிட்டு இருக்க?
இல்லக்கா இல்லக்கா, சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கு. அதான்.
ஏட்டி நம்ம வச்ச சாம்பார் ஒர்க் அவுட் ஆகுது டீ.
ஏ இழிச்சக்கா, நீங்க பாட்டுக்கு வேணுமா வேணுமான்னு எல்லாரையும் கேட்டுட்டு இருக்கியோ, கடைசியில நமக்கு இல்லைன்னா என்ன பண்றது?
ஏ டீ லூசுலப்ப, அதான் இப்ப நமக்கு சமைக்க தெரிஞ்சிட்டல, நான் வச்சு தரேன் உனக்கு, கவலைப்படாத, you don't worry.
ஐயோ வந்து சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு அக்காளுக்கும் வாய் இழுத்துட்டுல போதி. ஏக்கோ ஏக்கோ என்னது செய்யற? நல்ல வேளை நம்ம ஒரு வாயோட நிப்பாட்டணும். இவிய மடக்கு மடக்கு மடக்குன்னு நிறைய எழுதி சாப்பிட்டுருப்பாவளோ. ஐயையே, மூச்சு பேச்சு இல்லாமல இருக்காவோ, வாய் ஒரு பக்கமெல்லாம் கோணுது.
ஏட்டி புருஷு சாப்பாடு கொடுத்துட்டு அடுத்து மீதி எல்லாம் நம்ம காலி பண்ணிடுவோம் சரியா?
அட கடவுளே, அந்த அண்ணனுக்கு வர சாப்பாடு கொடுக்க போறாவளா? அவங்க ஏற்கனவே வயித்தால அடுப்புல கிடக்காவோ, இதை சாப்பிட்டுட்டு என்ன நீ பண்ண போறாவளோ தெரியலையே.
ஆ சரிக்கா.
அப்புறம் மிச்சம் இருந்துன்னா நம்ம லட்சுமி வீட்டுக்கு, உமா வீட்டுக்கு, கீதா வீட்டுக்கு, ராணி வீட்டுக்கு இது எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு டிஎன் பாத்திரத்துல போட்டு கொடுத்துருவோம் டீ. முத முறையா சமைச்சிருக்கோம் பாத்தியா, அவிலும் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டோன்னே.
அப்படியே சொல்றியே, அப்ப சரிக்கா.
ஐயையே, இவ ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரையே கொல்லாம விட மாட்டாவோ போலயே. கடவுள் தான் காப்பாத்தணும்.